Hi, this is Vijay. Welcome to bullsstreet. இந்த வீடியோவில் ஒரு சின்ன விளையக்கூடிய சின்ன ஸ்டாக் தான், ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் கூடிய ஒரு ஸ்டாக் தான். ஸோ பெரிய ஸ்டாக்கும் இல்லாமல் பெரிய ஸ்டாக்கும் இல்லாமல் மீடியாக்கர் லெவல் அப்படி நிற்கிற ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து வாங்கலாம் போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இந்த வீடியோவில் இந்த ஸ்டாக் பற்றி நான் பேசுகிறேனே, இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு பார்வை மட்டும்தான். இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணலை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டாக் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதற்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். உடனே நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமீட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் சக்ஸஸ் பண்ண அப்படின்னு நான் சொல்லிகிட்டே வரேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இப்போவே நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணாமல் அதை அந்த விஷயங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே அது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக நான் இன்ட்ராடேயில் அடுத்தடுத்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். Stock levels, new updates, important stocks எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரணும்னா இதை நீங்கள் கிளிக் பண்ண தான் முடியும். அதை பண்ணிடுங்க. இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த ஸ்டாக் என்னன்னு பார்த்தரலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து ஆஸ்வால் கிரீன் டெக். மறுபடியும் சொல்கிறேன், இது என்னோடய தனிப்பட்ட ப பார்வை மட்டும்தான். ஆஸ்வால் கிரீன் டெக். இந்த ஆஸ்வால் கிரீன் டெக்னா அந்த பேரை கவனி, சில பேர்லாம் பேர் வந்து வித்தியாசமாக வைப்பாங்க, வச்சு உள்ளே பார்த்தா வேறையாக இருக்கும். இப்போ இந்த பேர் பாருங்கள், ஆஸ்வால் கிரீன் டெக். ஆஸ்வாலா கிரீன் டெக்கா, என்ன பண்ணுறாங்க, சோலார் கலர் பண்ணுறாங்களா அப்படின்னு பா பார்க்க கேட்க தோணுது இல்லை. ஆனால் மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா செப்பரேட்டாக ரெண்டு டிவிஷன் வச்சுருக்கிறாங்க. ஒரு டிவிஷனில் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. அந்த ரியல் எஸ்டேட்குள்ளே ரெண்டு டிவிஷன் வச்சுருக்கிறாங்க. ஒரு டிவிஷன் வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. டெவலப்மெண்ட்னா அந்த பிளாட்டெல்லாம் க கையை அந்த லேண்டை கையகப்படுத்தி அதை வந்து லேண்ட் பேங்க்கை எடுத்து க கையகப்படுத்தி லே அவுட் போட்டு பிளாட் போடுறது. ஸோ இது டெவலப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டி ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்டிங் கட்டி கொடுக்குற மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் முடிஞ்சு போச்சா, இன்னொரு செக்மெண்ட் தான் இங்கே முக்கியமாக தெரியுது. இன்னொரு செக்மெண்ட் என்ன செய்கிறாங்க, பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸோட சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் இருக்கும்ல, கையிருப்பு, உபரி கையிருப்பு, அந்த சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் எல்லாம் இவங்க வாங்கிக்கிறாங்க. இவங்க வாங்கி என்ன பண்ணுறாங்க, இந்த சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க. எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த ஃபினான்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போடுறாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பர்டிகுலர் equity equity இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போடுற ரொம்ப சுற்றி வளைச்சு சொல்கிறாங்க, அது ஒன்றும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் போய் ஷேர் வாங்குறாங்க. அந்த ஷேரில் வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனி ஃபண்ட்ஸை வந்து இவங்க வந்து இன்ஜெக்ட் பண்ணி shares வாங்குறாங்க, வாங்கி அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுனா இது என்ன இப்போ இவங்க இவங்களுடைய பணத்தை போடாமல் வெளியேருந்து பணத்தை வாங்கி இதை போட்டு வந்து பிஎம்எஸ் மாதிரி இல்லை, இது வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுனா அப்படி பண்ணுனா உடனே என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தா, ரீசன்ட் டைம்ஸில் வந்து ஒரு ஸ்டாக் இருந்துச்சுல்ல, எல்சிட் ஃபினான்ஸ் அப்படின்னு. எல்சிட் ஃபினான்ஸ் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து மூணு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு லட்சம் ரூபாய்க்கு போச்சு. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிஸ் பண்ணவங்களாம் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதுக்கு தான் பென்னி stocks போய் திரும்ப சொல்லிகிட்டே வரேன். அந்த எல்சிட் ஃபினான்ஸ் வந்து ஏன் அப்படி போச்சுன்னு ரீசன் என்னென்னா, ஒரு ஸ்டேஜில் பார்த்தா என்ன ஆகும்னா, அந்த பிஎஸ்சி மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் எராட்டிக்காக போகும்போது கா கால் ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து கால் ஆப்ஷன் மாதிரி கொடுவாங்க. பி என்எஸ்சிலே அதை செஞ்சாங்க. அப்படி இந்த அப்படி வந்து கால் ஆப்ஷனுக்கு ஆக்ஷனுக்கு கூப்பிட்டதுனால ஏலத்தில் விடுற மாதிரி தான் அது. அப்படியே மேலே ஏறி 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 மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். மூணு மூணு லட்சத்து மூணு லட்சத்தி முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஐம்பத்தாறாயிரம் இதை போச்சுன்னா சரி. அதுக்கப்புறம் ட்ராக் பண்ண இந்த ஸ்டாக் போச்சுன்னா என்ன ஆகுங்கிறது வந்து ஒரு காமன் மேனோட ஒரு திங்கிங். நான் இதை வந்து ஆசை வார்த்தை காட்டலை. இந்த மா இந்த ஸ்டாக்கு அந்த ஸ்டாக் மாதிரி போகுமான்னு நான் சொல்லலை. இது வந்து ஏன் அப்படின்னா, இவங்க ஆஸ்வால் கிரீன் டெக்னு வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணுறாங்க. அந்த ஏதோ பண்ணுறதுல சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை கீழே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒருவேளை இந்த ஸ்டாக் போகலாமா அப்படிங்கிறது வந்து லாட்ரி டிக்கெட் மாதிரி தான். இதை வந்து யாரும் உறுதியாக அறுதிட்டு சொல்ல முடியாது. இது வந்து எல்லாமே வந்து பர்சனல் ஒப்பீனியன் தான். இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணலை. இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் நான் பேசியிருந்தாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே என்னோடய தனிப்பட்ட பார்வை மட்டும்தான். அதை வந்து ஒரு அகாடமிக் லேர்னிங்காக சேனலில் போடுறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ஆஸ்வால் கிரீன் டெக்னு ஷேரை வந்து ஸ்டாக்கை வந்து உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சு என்ன செய்ய நினைக்கணும் அதை நீங்கள் செய்யலை. இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிடுறேன். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உடனே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் ரெமிட் பண்ணி சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்டு சரியான மொபைல் ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இப்போவே கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங்க்கு ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற புது வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் பழைய வியூவராக இருந்தாலும் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்து ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சிரமம் பார்க்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக நான் இன்ட்ராடேயில் வந்து திடீர் திடீர்னு ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். இது கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் தகவல் உங்களுக்கு வந்து சாக்காக சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.